கூறியது பொய்யா? பாமக தலைவர் யாரும் கிடையாது. டெல்லி ஹைகோர்ட் தீர்ப்பின் முழு விவரம். பாமக கட்சியில் ஏற்பட்டுள்ள விரிசலை தொடர்ந்து anbumani கடந்த நாலாம் தேதி திண்டிவனத்தில் பேட்டியளித்தார். அப்போது டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் தான் பாமக தலைவர் என்பதை உறுதி செய்துவிட்டன. மாம்பழ சின்னம் எங்களுக்கு தான் சொந்தம் என்றார். இந்த நிலையில் பாமக கட்சியை தனது மகன் anbumani அபகரித்ததாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ramados தொடர்ந்த வழக்கில் கடந்த நான்காம் தேதி வெளியிடப்பட்ட தீர்ப்பின் முழு விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் பாமகவின் தலைவர் அன்புமணியோ ramadoso யாருமில்லை என்பதை உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. பாமக தலைவராக anbumani அல்லது ramados ஆகியோரை அங்கீகரிப்பது தொடர்பான எந்த ஒரு சர்ச்சையிலும் தேர்தல் ஆணையம் முடிவு செய்யாது என்றும் தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் அளித்த சமர்ப்பிப்புகளை இந்த நீதிமன்றம் பதிவு செய்கிறது. உள்கட்சியில் எந்த ஒரு போட்டியாளர் தகராறுகள் ஏற்பட்டாலும் சம்பந்தப்பட்ட தரப்பினர் அத்தகைய தகராறுகளை தீர்க்க சக்தி வாய்ந்த சிவில் நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெளிவாக அறிவுறுத்தியுள்ளது. இது தகுதி வாய்ந்த அதிகார வரம்பை கொண்ட நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற வார்த்தையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. எனவே கட்சிக்குள் தகராறு இருக்கும்போது அதை நீதிமன்றம் மூலம் தீர்க்க வேண்டும். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் அனுப்பப்படும் தகவல்கள் மூலம் தேர்தல் ஆணையம் அவற்றை பதிவு செய்கிறது. அதன்படியே anbumani தலைவர் பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டிக்கப்பட்டதாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பதிவு செய்துள்ளது. இந்த தகவல் உண்மையா இல்லையா என்பதை ஆராயும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை. எனவே சம்பந்தப்பட்ட சிவில் நீதிமன்றத்தின் மூலம் இரு தரப்பினரும் உரிய நிவாரணம் பெற வேண்டும் என தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது.